ஹலோ வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. AmmaVeetuTerraceGarden Karpagam பேசுகிறேங்க. இப்போ நம்ம மாடி தோட்டத்தில் மல்லிப்பூ செடிகளும் கனகாம்பரம் செடியும் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க வந்திருக்கோங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் எங்கள் மாமரத்தை காமிச்சிடுறேங்க. இதை பாருங்க எவ்வளோ சூப்பராக. இது வந்து ஒரு ஒன் வீக் ஒன் முறை தான் ஒரு ஒரு குருத்து வருது. இப்போ வந்து இது வந்துடுச்சுங்களா, அதை நான் கட் பண்ணி விட்டுட்டேன்னா அதுக்கப்புறம் இது வந்துச்சு, அதுக்கப்புறம் இதோ இது வந்துடுச்சு. இப்படி ஒரு ஸ்டெப்பாக ஏறிக்கிட்டே போகுதுங்க. அதுக்கப்புறம் இங்கே பாருங்க, மல்லி செடி நான் வந்து இந்த இலைகள்லாம் பறிச்சு விட்டதுனால நிறைய மொட்டுக்கள் வந்திருக்கு பாருங்க. இது வந்து குண்டு மல்லி செடிங்க. இது வந்து இதோ இருவாட்சி. இப்போ வந்து மல்லியை வந்து கிளறி விட்டு எரு போடலாம். அப்படி இருந்தும் நம்மளுக்கு பூக்கள் வருது. காரணம் இது சீசன்னால நீங்க எருவே போடலன்னா கூட சீசனுக்கு கண்டிப்பா பூக்கள் வரும். ஒவ்வொருத்தரும் இது மண்ணை கிளறி விட்டுட்டு எரு போடுங்க, ஆர்கானிக் போடுங்க அதெல்லாம் சொல்றாங்க. அதெல்லாம் கிடையாது. எந்த சீசன்லயும் கொஞ்சம் நம்ம எஃபெக்ட் போடுறது காரணம் மண்ணை கிளறி விட்டுட்டு தண்ணி நல்லா விட்டாவே நம்மளுக்கு போதுங்க. இங்க பாருங்க, இது எவ்வளவு அழகா எத்தனை பூக்கள் போகுது. இது வந்து இருவாட்சி பூங்க. இது வந்து குண்டு மல்லி. இதை பாருங்க, இது ஒரு இருவாட்சி.